Hello friends, welcome to TNPSC Kingdom. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளில் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் நம்ம போன வீடியோவில் முதல்ல 5 குறள்களுக்கான விளக்கம் பார்த்துருந்தோம். சரியா? தினம் 5 குறள்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம போன வீடியோவில் 5 குறள், முதல் 5 குறள்களுக்கான விளக்கம் பார்த்துருந்தோம். இந்த வகுப்பில் அடுத்த 5 குறள் 6, 7, 8, 9, 10 ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள இந்த குறள்களுக்கான விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து 2வது வகுப்பு. சரியா? இதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். சேனலில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? ஸோ இப்போ வாங்க இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஆறாவது குறள், இந்த ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறள் என்ன அப்படின்னா, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கரிந்து அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பொருள் என்னன்னா, ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம ஒழுக்கம் தவறி ஒரு செயல் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதனால ஏற்படுற குற்றங்களை நல்ல தெரிஞ்ச மனவலிமை மிக்க ஒருத்தர் வந்து அவ்வொழுக்க நெறியிலிருந்து ஒரு துளி கூட மிஸ் ஆக மாட்டாரு, விலக மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு தவறு செய்யறோம், ஒரு ஒழுக்கம் தவறி ஒரு செயலை செய்யறோம், அதனால வரக்கூடிய குற்றம் என்ன அப்படிங்கிறத ஒருத்தவருக்கு நல்லா தெரியுது. தெரிஞ்சு ஒரு தப்பை அவர் என்னைக்குமே செய்ய மாட்டாரு, தெரிஞ்சும் அந்த ஒழுக்கத்தை தவறி அவர் நடக்க மாட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அடுத்தது இதுக்கான சொற்பொருள் என்னென்ன இந்த குறள்ல இருக்கு அப்படின்னா, ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார் அப்படின்னு வந்து அர்த்தம். சரியா? இப்பவே நோட்டு பென் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி திருக்குறள்ல உள்ள சொற்பொருள் எல்லாத்தையும் தனியா ஒரு 2-3 பேஜ் பின் பண்ணி அதை எல்லாத்தையுமே மொத்தமா எழுதி வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. அடுத்தது உறவோர். உறவோர் அப்படின்னா மனவலிமையுடையோர் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து ஏதம் அப்படின்னா குற்றம் அப்படிங்கிறது பொருள். சரியா? 3 சொற்பொருள் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு என்ன சொல்றாங்கன்னா, உறவோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். சரியா? இதான் இதனுடைய இலக்கண குறிப்பு, இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஏழாவது குறள். ஏழாவது குறளை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இதனுடைய பொருள் என்னன்னா, ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? என்ன இதுக்கான அர்த்தம்னா, யாருக்கிட்ட ஒரு ஒழுக்கம் இருக்கோ, யார் வந்து ஒழுக்கமான ஒருத்தவங்களா இருக்காங்களோ அவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கையில வேலை அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கையில மேன்மை அடைவாங்க. அந்த ஒழுக்கம் இல்லாதவங்க, அந்த ஒழுக்கம் தவறுனவங்க அவங்க அடையக்கூடாத பழியை தான் அடைவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இதுக்கான சொற்பொருள் என்னன்னா, எய்துவர் அப்படின்னா அடைவர் அப்படிங்கிறது பொருள்.
சரியா? இப்ப இலக்கண குறிப்பு பார்க்கலாம். இலக்கண குறிப்பு பொறுத்த வரைக்கும் இந்த குறளுக்கு எய்தா பழி அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயர் எச்சம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. சரியா? இது ரெண்டையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பகுபத உறுப்பிலக்கணம், இது ஒரு சில குறள்களுக்கு வரும், இந்த குறள்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம பகுபத உறுப்பிலக்கணம்னே தனியாக நம்ம இலக்கண வீடியோவில் பார்ப்போம். அந்த டயத்தில் நம்ம அதை பார்த்துக்குருவோம். இப்போதைக்கு இதை நோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. சரியா? எய்துவர் அப்படின்னா எய்து பிளஸ் இவ்வு பிளஸ் அர். எய்துங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி அப்படிங்கிறத நோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்ததா எட்டாவது குறள். எட்டாவது குறளை பொறுத்த வரைக்கும் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா நல்லொழுக்கம் அப்படிங்கிறது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். அதுவே தீயொழுக்கம் அப்படிங்கிறது துன்பத்தையே விளைவாக தரக்கூடிய ஒன்னாகும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது நன்மையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விதை மாதிரி, ஒரு விளைவை பெறுவதற்கான ஒரு விதை மாதிரி. ஒரு விதை போடுறோம், அதுல மரம் வளருது, அந்த மரத்துல இருந்து நல்ல பழங்களா கிடைக்குது பாத்தீங்களா? அந்த மாதிரி நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது நமக்கு நன்மை மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு விளைவை வந்து நம்மளுக்கு தரக்கூடிய ஒரு விதை மாதிரி. அதுவே தீய பழக்கம் அப்படிங்கிறது எப்பவுமே நம்மளுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? தீய ஒரு ஒழுக்கம் அது வந்து நம்மளுக்கு துன்பத்தை மட்டும்தான் விளைவா கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இதுக்கான சொற்பொருள் என்ன அப்படின்னா இடும்பை அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வித்து அப்படின்னா விதை அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? இலக்கண குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அப்படிங்கிறது பண்பு தொகைகள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இது ரெண்டும் என்ன? பண்பு தொகைகள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்தது ஒன்பதாவது குறள். சரியா? ஒன்பதாவது குறளை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம் உடையவர் கொல்லவே தீய வழுக்கியும் வாயார் சொல். சரியா? ஒழுக்கம் உடையவர் கொல்லவே தீய வழுக்கியும் வாயார் சொலல் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல முடியாது, சொல்ல இயலாது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா நல்ல ஒழுக்கம் ஒருத்தவர்கிட்ட இருக்கு அப்படின்னா அவர் வாயிலிருந்து தவறி கூட, ஒரு கோவத்துல கூட, ஒரு ஒரு சந்தர்ப்ப ஒரு சூழ்நிலை, ஒரு தவறி ஒரு தற்செயலா கூட அவருடைய வாயிலிருந்து ஒரு தீய சொற்கள் கூட, ஒரு தீமை தரக்கூடிய சொற்கள் ஒண்ணு கூட வராது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? நல்ல ஒழுக்கம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க எவ்வளவு கோவப்பட்டாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உங்க வாயிலிருந்து ஒரு தீமை தரக்கூடிய சொற்கள் கூட வராது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கான சொற்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒல்லவே அப்படின்னா இயலவே அப்படின்னு அர்த்தம். இயலாவே அப்படிங்கிறது அர்த்தம். இயலவே அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? ஒல்லவே அப்படின்னா இலக்கண குறிப்பு என்னன்னா சொலல் அப்படின்னா தொழிற்பெயர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 10வது குறள். 10வது குறளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான குறள். இதை நம்மளே நிறைய இடத்துல கேள்விப்பட்டுருவோம். சரியா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார்.
ஓகேவா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கு என்ன பொருள்னா, இந்த உலகத்தோடு ஒட்ட, இந்த உலகம் எப்படி செயல்படுதோ அதோட பொருந்தி நம்ம செயல்படலை அப்படின்னா, இந்த உலகத்துல உள்ளவங்களோட பொருந்தி நம்ம இந்த உலகம் ஓடக்கூடிய வேகத்துக்கு ஈடு கொடுத்து நம்மளும் அதுக்கு ஈடா நம்ம ஓடலை, அதுக்கு ஈடா நம்ம வந்து நம்ம வேலை பார்க்கல, நம்ம வந்து அதுக்கு ஈடா வந்து செயல்படலை அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் நம்ம அறிவில்லாதவர், நம்ம கல்வி படிக்காதவர் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு. சரியா? இந்த இடத்துல உலகத்தை தான் வந்து உயர்ந்தாரோடு அப்படின்னு வந்து அவர் குறிப்பிடுறாரு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், இந்த உலகம் எப்படி எவ்வாறு செயல்படுதோ அதனோடு இணைஞ்சு நம்ம செயல்பட கத்துக்கிறல அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் நம்ம கல்வி படிக்காதவங்க தான், கல்வி கற்காதவர் தான், அறிவில்லாதவர் தான் அப்படின்னு வந்து வள்ளுவர் குறிப்பிடுறாரு. சரியா? இதுக்கான சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உலகம் அப்படின்னா உயர்ந்தோர் அப்படின்னு அர்த்தம், ஒட்ட அப்படின்னா பொருந்த, அதுக்கப்புறம் ஒழுகல் அப்படின்னா நடத்தல் மற்றும் வாழ்தல். ஓகேவா? இதோட அடுத்த 5 குறள் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கான 5 குறள் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இதில் உங்களுக்கு வேற எதுவும் டவுட் இருக்கு, இல்லை வேற பாடங்கள் சம்மந்தமாக, வேற இந்த TNPSC சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் அதுக்கான ஆன்சர்ஸை வந்து அப்கமிங் வீடியோஸை சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது படிக்கிற அவங்களுக்கும் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இதை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஒர்க் போயிட்டு வந்து படிக்கிறீங்க, நம்ம வந்து கம்மியான டைம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக தான் இதை நம்ம மெனக்கெட்டு எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம், இந்த அளவுக்கு தனித்தனியாக பிரித்து. ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து சொல்கிறது, நம்ம சொற்பொருள், இலக்கண குறிப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு நோட்டில். ஓகேவா? அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? சரி, ஓகே. இதோட நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட், என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். All the best. நல்லா படிங்க.